பெண்களுக்கு மீச தாடி ஏன் வளருதுன்னு தெரியுமா? பர்மனன்ட் மேக்கப் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நான் ஏன் ஹெர்பல் பவுடர்ஸ் ஏன் காஸ்மெட்டிக்கா சஜஸ்ட் பண்றேன்னு தெரியுமா? லேசர்ல சைடு எஃபெக்ட் இருக்குன்னு யார் சொன்னது? முடி கொட்டாம இருக்க என்ன பண்ணணும்னு தெரியுமா? ஹெல்தி ஸ்கின்னுக்கு வெள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து சரண்யா, நான் வந்து சாண்டா பியூட்டி கிளினிக்ல இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும், அது மட்டும் இல்ல லேசர், அதாவது ரொம்ப அட்வான்ஸ் மெத்தட்ல இருக்க லேசர்ஸை பத்தியும் நம்ம வந்து பார்க்க போறோம்.
லேசர் ட்ரீட்மெண்ட்ல வந்து நான் இன்ஸ்டால ரெகுலரா பாத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்களா?
ஆமா, ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். ஹேர் ரிமூவல், அதாவது பொண்ணுங்களுக்கு இப்போ வந்து மீச, தாடி, முஸ்டாஷ், தென் பியர்ட்ஸ் எல்லாமே வந்து அதிகமா வந்துட்டு இருக்கு. இது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ், அது மட்டும் இல்லாம தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த ஃபாலிக்கல், ஹேர் ஃபாலிக்கல்ஸ் வந்து தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணும்போது ஹேரோட க்ரோத் வந்து அதிகமா ஆகுது. அதை வந்து நம்ம சரி பண்றதுக்காக தான் லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட லேசர் வந்து என்ன வந்து ஸ்கின் பிரச்சனையோ இல்ல ஹேர் பிரச்சனையோ இல்ல வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கின்னோட வேக்ஸ் ரிமூவல் அந்த மாதிரி ஸ்கின் மேல இருக்க எந்த பிரச்சனை இருக்கோ அதுக்காக கரெக்டா எய்ம் பண்ணி நம்ம வந்து லேசரை கொடுக்கறதுனால என்னோட லேசர் வந்து நல்ல நல்ல ப்ராப்பரான ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. மற்ற இடத்துல பாத்தீங்க அப்படின்னும் போது ஹேரை ரிமூவ் பண்ணி அந்த ஸ்கின் மேல இருக்க ஹேருக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபாலிக்கலை வந்து ஃபோக்கஸ் பண்ணி லேசரை கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். தென் அதே மாதிரி ஒரு 6 சிட்டிங்ஸ் மட்டும் நீங்க ரெகுலரா கண்டினியூஸா நாங்க சொல்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு அந்த ஹேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம, ஹேர் ஃபாலிக்கலை டிஸ்டர்ப் பண்ணாம, த்ரெட்டிங்கு, வேக்சிங்கு, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ரிமூவ் பண்ற பவுடர்ஸ் யூஸ் பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம எங்களோட லேசரை பர்மனெண்டா ரெகுலரா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹார்மோனல் பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு hair growth ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு தேவை இருந்த அந்த பிரச்சனையை வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும். லைஃப் டைம் உங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த முஸ்டாஷ், இந்த தாடி, இந்த மாதிரி ஹேர்ஸ் வந்து ரீக்ரோத் ஆகாம இருக்கும். எதுக்காக எப்படி அப்படின்னா நம்மளோட லேசர் வந்து பாத்தீங்கன்னா ஹேர் ஃபாலிகல்ஸை டைரக்டா வந்து ஃபோக்கஸ் பண்ணி லேசர்ஸ் வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனால 100% ரிசல்ட்டோட நம்மளோட ஹேர் ரிமூவல் லேசர் ட்ரீட்மெண்ட் வந்து நல்லா வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
ஓகே, ஸ்கின்னுக்கான லேசரை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து ஸ்கின்னுக்கும் லேசர்ஸ் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. இப்போ வந்து பிக்மெண்ட் ஆயிருக்கவங்க, தென் அதே மாதிரி டேன் இருக்கிறவங்க, தென் அதே மாதிரி வேட்ஸ் எல்லாம் மறு மாதிரி வந்திருக்கவங்க, இது எல்லாமே வந்து கூட நம்ம லேசர்ல ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்.
அது இல்லாம ஸ்பெஷலா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிம்பிள்ஸ் மார்க், அதாவது முகப்பரு வந்து போயிட்டு இருக்கும், அந்த மார்க் அப்படியே வந்து உங்க லைஃப் டைம் உங்க ஃபேஸ்ல அப்படியே இருக்கும். அது இல்லாம ரிமூவ் பண்றதுக்கு நம்மளோட லேசர் வந்து 100% வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. இதுவும் எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தர்மா லெவல்ல வரைக்கும் நம்ம லேசர்ஸை யூஸ் பண்றோம். அதாவது ஸ்கின்னோட தர்மா லெவல் வரைக்கும் நம்ம லேசர்ஸ் யூஸ் பண்ணும் போது கொலாஜன் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு அதனோட அந்த ஸ்கார் எல்லாமே ரிமூவ் ஆகும். அதனாலதான் பிம்பிள்ஸ் மார்க் எல்லாம் கூட இருந்ததுன்னா எங்களால ரிசல்ட் கொடுக்க முடியும்.
சாதாரணமா எல்லாமே வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன்ல வந்து முடி கொட்டிட்டே இருக்கு. அதுக்கு என்ன ரீசன், காரணம் என்னமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முடி வலிக்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனையே. இப்போ எனக்கு ஏதாவது ஸ்கின் வலிக்குது, உடம்புல ஏதாவது அடிப்பட்டா வலிக்குது, உடனே நான் ட்ரீட்மெண்ட் பண்றேன். ஆனா என்னோட முடி கொட்டினா எனக்கு வலிக்கிறது இல்லை. அதனாலதான் அது எவ்வளவு ஃபால் ஆனாலும் நல்லா சொட்டை விழுற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். hair fall எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஸ்கேல்ப் வந்து ரொம்ப வீக் ஆகும். அதாவது ஒண்ணு நரிஷ்மெண்ட் இருக்கணும், மாய்ஸ்டரா இருக்கணும், இல்ல நம்மளுக்கு வந்து அந்த ட்ரைனஸ் குறைஞ்ச மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா வீக்கா இருக்கும். இப்போ நம்மளுக்கு எந்த உடம்புல பிரச்சனை இருந்தாலும், எனக்கு ஃபீவர் வந்திருக்கு, வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி பிரச்சனை போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து வீக் ஆகுறது நம்மளோட ஹேர் ஃபாலிகல்ஸ் தான். அதனாலதான் நம்மளோட ஹேர் வந்து ஃபால் ஆகுது நிறைய.
ஓகே, இதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் இருக்கா மேம்?
நம்மளோட ஹேர் ஃபாலிக்கலையும் ஹேரையும் மாய்ஸ்டரா, அதாவது நரிஷ்மெண்டா, மாய்ஸ்டரானா எண்ணெய் வச்சிருக்கேன்ல மாய்ஸ்டர் இருக்கும்ல, அப்படி இல்லை, எண்ணெய் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஆயில் இல்லாமலும் இருக்கக்கூடாது. நம்மளோட ஹேர் உள்ள இருக்க ஸ்கின் வந்து ஸ்வெட் ஆகும். ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு வந்து நார்மலா வந்து ஸ்வெட் ஆகும். அதே மாதிரி ஹேர் ஃப்ளோ இருக்கும்போது ட்ரை ஆயிடும். ஆனா ஹேர் ஃபாலிக்கல்ல இருக்க ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது, வெட்டாவே தான் இருக்கும் ஸ்வெட் ஆயிடுச்சுன்னா. அதை கிளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி ஆயிலியா இருக்கும் போது வந்து ரொம்ப ஆயிலியா இருக்கும் போது வந்து அந்த மாதிரி ஸ்வெட் ஆகிறது, டர்ட் ஆகிறது, இது எல்லாமே வந்து கிளீன் ஆகாது ப்ராப்பரா. அதனால ப்ராப்பர் கிளீனு, தென் அதே மாதிரி நரிஷ்மெண்டா இருந்தது அப்படின்னா ஹேர் வந்து ஃபால் ஆகிறது குறையும்.
நான் பார்த்த வரைக்கும் நீங்க வந்து ஹெர்பலை வந்து மெயின் ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்கு என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
காஸ்மெட்டிக்ஸ் கூட பாத்தீங்க அப்படின்னா எல்லா காஸ்மெட்டிக்ஸ்லயுமே மெயின் இன்கிரீடியண்டா வந்து ஹெர்பலா தான் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. மெயின் இன்கிரீடியண்ட்டை காஸ்மெட்டிக்ல அவங்க ப்ரெசென்ட் பண்றதுக்கு நான் இன்கிரீடியன்ட்டே ஹெர்பலா கொடுக்குறேன். அதனாலதான் எனக்கு வந்து ரிசல்ட் நான் வந்து கேரண்டி நான் என்னால சொல்ல முடியுது. இப்போ வந்து ஒரு காஸ்மெட்டிக்கா நான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்பைரி இருக்கும், அதை யூஸ் பண்ற மெத்தட்ஸ் இருக்கும், தண்ணி இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் வந்து கொடுக்குற ஹெர்பல் பவுடர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% வந்து ஃபுல் மெயின் தேவையான விஷயம் மட்டும்தான். அதனால அதுல வந்து எந்த வித கெமிக்கலுமே கிடையாது. ரிசல்ட் என்னால வந்து சீக்கிரம் எடுத்துட்டு வர முடியும், எந்த வித சைட் எஃபெக்டும் இல்லாம.
காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரிங் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆக்சுவலா வந்து ப்ரொஃபஷனல் லெவல் காஸ்மெட்டிக்ஸா லைசன்ஸோட நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஃபேஷியல் கிட்ஸு, ஸ்கின்னுக்கு ஹேருக்கு தேவையான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வந்து வித் லைசன்ஸ். தென் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பலா கொடுக்கணும்னு நான் பாக்குறேன். சம் காஸ்மெட்டிக்ஸ் வந்து ஹெர்பல்ஸ் கொடுக்க முடியாது, அதுக்காக நம்ம வந்து காஸ்மெட்டிக்கும் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம். அதுக்கான லைசன்ஸ் வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, மேக்கப் ஓகே, ஆனா இந்த பர்மனன்ட் மேக்கப் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் சொல்றீங்களா?
மேக்கப் அப்படின்னா மேக்கப் பண்ற டைம் வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கும். பெர்மனன்ட் மேக்கப் அப்படின்னா லைஃப் டைம். அதாவது உங்களோட இப்போ உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த ஐப்ரோஸ் வந்து சரியா இருக்காது, இந்த ஹை லேஷஸ் சரியா இருக்காது, அந்த லிப்ஸ் கலர் வந்து சரியா இருக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக பெர்மனண்டா வந்து நம்ம மேக்கப்பை வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அதை வந்து ட்ரீட்மெண்ட்டா நம்ம எடுத்துக்க முடியாது, மேக்கப் மட்டும்தான். ஆனா பெர்மனன்ட் மேக்கப். இப்போ எக்ஸாம்பிளா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹைப்ரோஸை வந்து டெய்லி ஃபில் பண்ண முடியாது. சில பேருக்கு ஹைப்ரோஸ் ரொம்ப தின்னா இருக்கும், ஆனா ரொம்ப திக்கா இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க. அதை வந்து டெய்லி நம்ம வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு டெய்லி ஃபில் பண்ணணும் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது ஒரு பேர்டனாவே இருக்கும் நிறைய பேருக்கு. அதை வந்து நம்ம வந்து பெர்மனண்டா நம்ம வந்து சரி பண்ண முடியும். இப்போ வந்து மைக்ரோ பிளேடிங் சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய ஃபில்லிங் மெத்தட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க வந்து எங்களோடது வந்து நாங்க லேசர்ல பண்ணிட்டு இருக்கோம். லேசர்ல பண்ணும்போது ரொம்ப மைன்யூட்டா நம்ம பண்றதுனால நல்ல ஒரு நேச்சுரல் லுக் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா லேசர் தான் யூஸ் பண்றதுனால ஸ்கின் எந்த லெவல் நாங்க யூஸ் பண்றோம்ன்றது எங்களுக்கு தெரியும். அதனால எந்த வித சைட் எஃபெக்ட்டுமே இருக்காது. தென் நேச்சுரலாவும் நம்ம கொடுக்க முடியும். லிப் கலர்ஸ்ல வந்து நம்ம ஃபில்லிங் கொடுப்போம், அதுவுமே லேசர்ல பண்ணிட்டு இருக்கோம். நோஸ் கரெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நிறைய வந்து பெர்மனன்ட் லெவல்ல மேக்கப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா ஹெல்தியா இருக்க ஒரு ஸ்கின் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா எந்த காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ணாமலே உங்களோட ஸ்கின்னை வந்து நேச்சுரல் ஸ்கின்னை வந்து.